Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் சமூக ஆர்வலர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஸ்வகர்மா திட்டம் குறித்து விரிவா சொல்லுங்க. விஸ்வகர்மா திட்டம்னா எல்லா குல தொழில்களையும் சேர்ந்த மக்கள் செய்யக்கூடிய அவங்களுக்கான ஒரு திட்டம்ன்ற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு பரவலான ஒரு பேச்சு இருக்கு. அது வந்து அதை குறித்து விரிவா நீங்க சொல்லுங்க. விஸ்வகர்மா திட்டம்னா என்ன அப்படின்ற பத்தி சொல்லுங்க.
இப்போ இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் வந்து விஸ்வகர்மா திட்டம். இந்த விஸ்வகர்மா திட்டம் தான் எதிர்கட்சிகள்லாம் குலத்தொழிலை முன்னிறுத்துகிறாங்க நம்ம மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து குலத்தொழிலை பெருக்குவதற்காக இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக இல்லை. அந்த தொழிலில் அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்க என் அவங்களுடைய முக் அந்த தொழிலோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு காட்டணும். அது உலகத்தில் பல இடத்துல அது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு. ஆனால் நம்ம நாட்டில் அது அதனுடைய முக்கியத்துவம் சரியாக வரல. இப்போ இப்போ நாமளே திருப்பி ஒரு கேள்வி கேட்டால், எஸ், குலத்தொழில் செய்யக்கூடாது, ஒருத்தன் ஒரு ஒரு கார்பெண்டர் வேலை செய்கிறவன் கார்பெண்டர் அவனுடைய மகனும் கார்பெண்டராக இருக்கக்கூடாது, அவன் படிக்க வேண்டும் அப்படின்னு. இது வரைக்கும் எழுபது ஆண்டு காலம் ஆட்சி செய்தவர்கள் எத்தனை பேருக்கு நீ நீ கார்பெண்டர் வேலை பண்ணாத, நீ வந்து செருப்பு தைக்கிற வேலை பண்ணாத, நீ நல்லா படிக்கணும், நான் உனக்கு சீட்டு கொடுக்குறேன், நான் உனக்கு இன்ஜினியரிங் காலேஜ் சீட்டு கொடுக்குறேன், மெடிக்கல் காலேஜ் சீட்டு கொடுக்குறேன்னு எத்தனை பேர் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க? அது கிடையாது விஷயம். அந்த தொழிலை அவங்கள் செய்ய வேண்டும், அது வந்து முக்கியம். ஏன்னா இந்த கைவினை பொருட்கள், இந்த நம்ம நாட்டினுடைய பெருமையே நம்ம கைவினை பொருட்கள் தான். இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் விதமான கைவினை பொருட்கள் நம்ம நாட்டில் தயார் செய்யப்படுது. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? மூவாயிரம் விதமான விஷயங்கள் இருக்குன்னு தெரியாது, பொருள்கள் இருக்குன்னு தெரியாது. இதனுடைய எக்ஸ்போர்ட் நாற்பது மில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு, நாற்பது பில்லியன் டாலர் ஒரு வருஷத்துக்கு எக்ஸ்போர்ட் மார்க் மார்க்கெட் வந்து நாற்பது பில்லியன் டாலர். இதில் மிகுதியாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் செய்யப்படுகிறது. இதில் ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு விஷயம். இப்போ கேரளாவில் எடுத்திங்கன்னா போட் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா பொம்மைங்க பண்ணுவாங்க. இப்போது அந்த பக்கம் வடகிழக்கு மா மாநிலத்துக்கெல்லாம் போனீங்கன்னா கூடை பின்னுவாங்க, இந்த தொடப்பங்கள் செய்வாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, மூவாயிரம் விஷயங்கள். இப்போ க கான்பூரில் போனீங்கன்னா லெதர் குட்ஸு, செருப்பு தைப்பாங்க, அங்கே விதவிதமாக செருப்பு தைப்பாங்க. அது வந்து ரொம்ப ஃபேமஸ், கான்பூரில் அது ஃபேமஸ். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அந்த விஷயம்லாம் ஏன் இது வரைக்கும் வெற்றி அடையவில்லை அப்படின்னு சொன்னால் அதை நம்ம பார்க்கணும். இப்போது இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ மேல் நாட்டுக்கு நம்ம இந்த நாலு பில்லியன் டாலர் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பண் அதையும் தாண்டி நம்ம செய்யக்கூடிய நிலைமை வர வரலை அப்படின்னும் போது என்னன்னா, முதல்ல இவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு பொருளாதார உதவி கிட்டவில்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம் வழி செஞ்சு கொடுத்துருந்தா கண்டிப்பாக அது மேன்மை அடைஞ்சிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு மிகுதியாக செஞ்ச என்ன விஷயம்னா, அவங்கள ஒரு குரூப்பாக ஒரு கிளஸ்டராக கொண்டு வந்து ஒரே இடத்துல போட்டுட்டாங்க. அதனால என்ன இருக்குது, அவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. அதே விஷயத்த ஒரே இடத்துல நின்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அந்த பக்கத்தில் பக்கத்தில் அவங்களுக்கு உதவியாக இருக்கலாம், அவ்வளோதான். அந் இது மூணாவதாக, இந்த செய்த பொருளை விற்பதற்கு அரசாங்கம் இதுவரை எதுவும் எந்த உதவியும் செய்யலை. அவங்களுக்கு ஒரு எக்ஸிபிஷன் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா சிக்கிம்லேருந்து கொண்டு வந்து ஹேண்ட் கிராஃப்ட்ஸ் விற்பாங்க, அந்த மணிப்பூர்லேருந்து வருவாங்க. சிலப்போ இந்த எக்ஸிபிஷன் மட்டும் வைப்பாங்க. அதுக்கு மற்றபடி அவங்க நிறைய பெரிய அளவில் அவங்க செய்கிற பொருளை விற்கிறதுக்கு அரசாங்கம் எந்த விஷயமும் செஞ்சு கொடுக்கல. அண்டு கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், அவங்களுக்கு அந்த தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல. அவங்களுக்கு அந்த டெக்னாலஜிக்கல் எக்ஸ்பர்டைஸ் அதை யாருமே மேம்படுத்தி தரவில்லை. அவங்க செஞ்ச வேலையே செஞ்ச மாதிரியே தான். இப்போ ஒரு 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 ஆணி எடுத்து செருப்பில் அடிக்கணும்னா அதை ஆணி எடுத்து கையில் கையால் அடிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய, அவங்களுக்கு ஒரு டூல் கிட் கொடுக்கணும் அந்த மாதிரி விஷயத்தை யாருமே செஞ்சு கொடுக்கல. ஸோ இந்த சில காரணங்களுக்காக தான் அவங்களுடைய தொழில் அது குலத்தொழில் அப்படின்னு இருக்கலாம். அதை வந்து அந்த பேரை சொல்லி நம்ம கொச்சப்படுத்த வேண்டியதில்லை. அவங்களுடைய பரம்பரை தொழில் அவங்க பண்ணுறாங்க, அதை மேம்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு தான் அரசாங்கம் பார்க்கணும். அதுதான் இந்த மோடி அரசாங்கம் வந்து செஞ்சு கொடுத்துருக்கு. அதுதான் இந்த விஸ்வகர்மா திட்டம். இந்த விஸ்வகர்மா திட்டத்துக்கு பதினா பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு திட்டத்துக்கு மட்டும் பதிமூணாயிரம் கோடி. அது என்ன செய்ய போகுது? அது என்னன்னா, முதல் கட்டமாக திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுப்பது. அந்தந்த தொழிலில் அவங்க செய்கிற தொழிலில் திறமை வாய்ந்தவர்களை தேர்ந்தெடுப்பது, அவங்களெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுறது. அந்த அரசாங்கத்தில் அவங்க பேர் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் அவங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன், அவங்க என்ன அவங்க அவங்க என்ன திறமை இருக்குது அப்படின்னு அதை தேர்ந்தெடுக்கணும். அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த தொழில்நுட்பத்தில் ஒரு மேம்படுறதுக்கு ஒரு ட்ரைனிங், அந்த ட்ரைனிங் கொடுத்தாதான் அவன் வந்து அதிகமாக அவுட்புட் கொடுக்க முடியும். அதே மாதிரி நான் முன்ன சொன்ன மாதிரி அதை விற்கிறதுக்கு ஒரு தகுந்த ஏற்பாடு செய்ய வேண்டும் அரசாங்கம். இந்த தகுந்த ஏற்பாடு நீங்கள் ஜி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கைவினை பொருளுக்கும், ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒரு கைவினை பொருளுக்கும் ஒரு ஸ்டால் அமைக்கப்பட்டிருந்தது இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுல. அது ஏன் பண்ணாங்க? அந்த உலகத்தில் வந்து அத்தனை நாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, ஒரு நூற்றி நாற்பது அதிபர்கள் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கண்ணுக்கு இது பட்டதுன்னா அவங்க நாட்டில் நாம் வந்து ஏற்றுமதி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஸோ அதனால் ஜி டுவெண்ட்டியில் அந்த கைவினைப் பொருட்கள் செய்வங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அவங்க கொண்டு வந்து அந்த எக்ஸிபிஷன் பண்ணி வச்சாங்க அந்த இடத்துல. ஸோ இது மாதிரி அரசாங்கம் செய்யறதுனால தான் ஒரு தொழில் வந்து மேம்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஸோ இது ரெஜிஸ்டர் பண்ணுறது எங்கே பண்ணணும்னா சென்ட்ரல் சர்வீஸ் சென்டர்னு இருக்கு இல்லையா, அந்த சிஎஸ்சின்னு இருக்கும். அந்த சர்வீஸ் சென்டரில் தான் நம்ம பர்சனலாக அந்த அந்த தொழில் முனைவோர் அங்கே போய் அதில் ரெஜிஸ்டர் பண்ணணும். அந்த ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டால் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு பதினஞ்சு நாளுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங் பண்ணுற பீரியடில் அந்த பதினஞ்சு நாளுக்கு நாள் ஒன்றுக்கு ஐநூறுரூபா, அது ஒரு சின்ன ஊக்கத்தொகை. அவங்க வந்து போகிற செலவு சாப்பாடு செலவுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் அது ஒரு ஊக்கத்தொகை, அது சும்மா இல்லை. நான் வந்து நானும் ஒரு சின்ன சம்பாத்தியத்தோடு தான் அங்கே போகிறேன் பதினஞ்சு நாள்னு போய் அந்த பதினஞ்சு நாள் ட்ரைனிங் முடி முடிக்கணும். அந்த ட்ரைனிங் பீரியடுக்கு அந்த டூல் கிட் வாங்கிறதுக்கு, அந்த செய்கிறதுக்கான சாமான் இருக்கு இல்லையா, அந்த டூல்ஸ் வாங்கிறதுக்கு பதினையாயிரம் ரூபாய் மானியமாக கொடுக்குறாங்க. அதை வந்து சும்மா தான் அரசாங்கம் பதி பதினையாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அவங்க அந்த டூல்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு, அந்த ட்ரைனிங் முடிஞ்ச பிறகு முதலீடு செய்வதற்கு அந்த வங்கிகளை அணுகினால் அவங்களுக்கு முதல் தவணையாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கும் கொடுக்கப்படும். ஸோ அந்த ஒரு லட்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு அவங்க தொழிலை ஆரம்பித்து அந்த பணத்தை திருப்பி கொடுத்தால் அடுத்த கட்டமாக ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுப்பாங்க. அது மாதிரி சிறிது சிறிதாக அதிகப்படுத்தி அதை கொண்டு போவாங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா மாநிலத்திலையும் மார்க்கெட்டிங் சென்டர்ஸ் அமைப்பதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்குது மத்திய அரசு. அந்த இப்போ நம்ம பிரதமர் சொல்கிறதே, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பொருள் எடுத்துக்கோங்க, ஒரு முக்கியமான பொருளை வச்சுக்கிட்டு உங்கள் கலாச்சாரம் உங்கள் பொருளை அதை வந்து ஒரு மேம்படுத்த பாருங்க அப்படின்னு தான் நம்ம பிரதமர் அறிவுறுத்துறார். ஸோ அதன் அடிப்படையில் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த பொருளுக்கு எந்த பொருள் முக்கியமாக செய்யப்படுது, இப்போ நான் சில மாநிலத்தில் என்னென்ன பொருள் இருக்குன்னு சொன்னேன், அதுக்கு ஒரு வாய்ப்பு தரப்படுது இந்த திட்டத்தில். ஸோ கடைசியாக அந்த பொருள்களை விற்பதற்கு தகுந்த பிளாட்ஃபார்ம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஜி டுவெண்ட்டியில் செஞ்சு கொடுத்தாங்க. அது மாதிரி மற்ற நாடுகளோடையும் தொடர்பை உருவாக்கி கொடுப்பதற்கு ஒரு திட்டமாக இது அமைகிறது. இந்த விஸ்வகர்மா திட்டம் மூலமாக மற்ற நாடுகளுக்கு எந்த நாட்டில் என்ன பொருள் தேவையோ அதை ஏற்றுமதி பண்ணுவதற்கு ஒரு வழி வகுத்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த செயல்கள் வழியாக பார்த்தோம்னா இந்த கைவினை பொருள்கள் கூடிய விரைவில் ஒரு பெரிய அளவை எட்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.